ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? லவ் ஏஞ்சல்ஸ் உங்களுக்கு கொடுக்குற love message என்ன அப்படின்னு பார்க்கலாம். என்ன கார்டு வருது? Patience. Okay, some things still need to be dealt with for this connection to manifest. Okay, இந்த கார்டு மூலியமாக ஏஞ்சல்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கனெக்ஷன், இந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து இன்னுமே முழுமையாக வெளிப்பட வேண்டிய நேரம் இன்னும் வரல. ஓகேங்களா? அந்த டைம் இன்னும் வரல. சில விஷயங்கள் வந்து இன்னும் உங்களோட வாழ்க்கையிலேயோ இல்லை உங்கள் பர்சனோட வாழ்க்கையிலேயோ வந்து தீர்க்கப்படணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்குது. சில விஷயங்கள் தீர்க்கப்பட வேண்டியிருக்கு. ஓகேங்களா? அது வந்து கடந்த கால காயங்கள், பிரச்சனைகள், ஃபேமிலி சுச்சுவேஷன் இல்லை சுச்சுவேஷன் ரிலேட்டடான பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். இல்லை மன அழுத்தமாக இருக்கலாம். ஸோ எதுவாக இருந்தாலுமே அந்த விஷயங்கள், அந்த பிரச்சனைகள் எல்லாமே முதல்ல தீரணும். தீர்ந்த பிறகு தான் இந்த லவ் ரிலேஷன்ஷிப் வந்து நல்ல ப்ளூம் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட ஃபீலிங்ஸை பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கனெக்ஷனுக்காக, இந்த ரிலேஷன்ஷிப்காக ரொம்ப டீப்பாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க. உங்களுக்குள்ளே வந்து அவர் தான் வந்து என்னோட சோல்மேட், சோல் கனெக்ஷன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஓகே, ஆனால் சம்டைம்ஸ் வந்து இந்த எதிர்பார்ப்பு, இந்த எமோஷன்ஸ், இது எல்லாமே ஒரு மன அழுத்தமாக மாறி உங்களை ரொம்பவே வந்து டயர்ட் ஆக்குது. ஓகே, அவங்களோட சுச்சுவேஷன் என்ன இப்போ அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்களுமே உங்களை நினைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குமே அன்ஃபினிஷ்டு லெசன்ஸ் எல்லாமே இருக்குது. அவங்களோட வாழ்க்கையிலுமே சில விஷயங்கள் கிளியர் ஆக வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இருக்காங்க. அது கரியராக இருக்கலாம், மென்டல் ஹீலிங்காக இருக்கலாம், இல்லை பாஸ்ட் ஹார்ட் பிரேக்காக இருக்கலாம். ஸோ யூனிவர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, பேஷன்ஸோடு இருந்தீங்க அப்படின்னா அவங்க திரும்ப கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க. அது சரியான நேரத்தில் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, divine timing தான் வேலை செய்யுது. இது ஒரு டிலே அல்ல, டிவைன் ப்ரொடெக்ஷன். ஓகேவா? நீங்கள் உங்களை இப்போ நேசிக்க கற்றுக்கிற நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க யூனிவர்ஸ். Okay, thank you.